பெங்களூர்ல ப்ரேயர் போயிருந்தோம். அப்போ வந்துட்டு அங்கே எனக்கு ஆஸ் இது ப்ரேயர் பண்ணல, லாஸ்ட்டுக்கு வந்துட்டு டைம் ஆயிடுச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் பாஸ்டர் வந்து எங் எங்ககிட்ட எங்கள் அம்மா கிட்ட வந்து பேசினாங்க. பேசிட்டு நீங்கள் வாங்க சர்ச் இருக்குது அங்கே சொ நான் நினச்சிட்டு போனது எப்படி வந்து சொன்னாருன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் நான் நினச்சிட்டு மனசில் நினச்சது கரெக்டாக வந்து பேசினாரு. ஆண்டவரே வந்து பேசின மாதிரி இருந்துச்சு நேரில் எனக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, பாஸ்டர் இந்த மாதிரி இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ப என் குழந்தைக்கு வாய் பேச தெரியல அப்படின்னு ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்போது சொல்லி ஒரு வாரத்திலே ரெண்டு மூணு நாளே பையன் அன்னைக்கு நைட்டே பேசிட்டேன்னு சொன்னாங்க.
ஹalleluya, ஹalleluya.
மூணு நாள் வெள்ளிக்கிழமையே சொன்னேன், வாய் நல்லாவே பேச மாட்டேங்கிறேன் எங்கள் சொந்தக்கார பையன் சொன்னதுக்கு ப்ரேயர் பண்ணோன்னே பேசிட்டாங்க. அப்புறம் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தருக்கு சகுந்தலாக்கான்றது உடம்பு சரியில்லை, அவங்களுக்கும் சொன்னேன், அவங்க நல்லா ஆயிட்டாங்க.
ஆமென், ஆமென், ஆமென். பாருங்க கர்த்தர், ஆமென்,
என்னை இங்கே இந்த இடத்துல வர வச்சிட்டாங்க என்னையும் எங்கள் அம்மா.
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் பாருங்க அன்பு சகோதரி, இந்த வேலையில பாருங்க எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான அந்த சாட்சி கர்த்தர் விரும்புகிறவரா இருக்கிறாரு.
ஆண்டவருக்கு நன்றி.
இவங்க சொல்லும் பொழுது நான் மாத்திரம் ஜெபிச்சேனா? நம்ம எல்லாம் ஜெபிச்சோம். நம்ம எல்லாம் யாருங்க? ஒரே தகப்பனுடைய பிள்ளைங்க. இன்றைக்கு ஒரு மனத்தோடு நம்ம ஜெபிக்கிற இந்த ஜெபத்திற்கு கர்த்தர் விடுதலை. அந்த மகனு நல்லா பேசுன மகன் திடீர்னு பேச முடியாத சூழ்நிலை ஆயிட்டு சகோதரி சிஸ்டர் சொல்லும் பொழுது ரொம்ப துக்கமாய் நம்ம எல்லாம் ஜெபித்தோம். பிறகு சகுந்தலா சிஸ்டர் அவங்க உடம்பு சரியில்லைன்னு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் விடுதலை கொடுத்தாரு. அன்பு சிஸ்டருக்கும் ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, கொடுக்க போகிறாரு. இன்னும் அநேக சாட்சியை கர்த்தர் செய்ய போதுமான ஒரு பாத்திரரா இருக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு சாட்சியை கர்த்தர் விரும்புகிறவரா இருக்கிறார். எல்லாரும் உங்களுடைய கரங்களை நீட்டி அன்பு சகோதரிக்கு நேராக நேசிக்கிற பரலோக பிதாவே, அப்பா, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இன்னும் விசுவாசத்தினுடைய பாதையில வளரட்டும் ஆண்டவரே ராஜா. இன்னும் அநேக சாட்சிகள் கொடுக்கட்டும். உம்மை உண்மையாக விசுவாசிக்கிற எந்த பிள்ளைகளும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று உம்முடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது ராஜா. ஆண்டவரே, உமக்கு பயந்தவர்கள் சிறியவர்களாயிருந்தாலும் பெரியவர்களாயிருந்தாலும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கிறவர் தேவன் ராஜா. ஆண்டவரே அப்பா, அன்பு மகளுடைய விண்ணப்பத்தை கேட்டீங்க அப்பா. தலையை நிமிர செய்த தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே ராஜா. கூடிய சீக்கிரத்துல ஆண்டவரே மகள் ஆண்டவரே பெரிய ஒரு சாட்சியை கொடுக்க போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே ராஜா. ஆசீர்வதிங்க, சரீரத்துல நல்ல பலனை சுகத்தை கொடுங்க ராஜா. கனியை ஆசீர்வதிங்க ஆண்டவரே ராஜா. நீர் ஆசீர்வதித்திருக்கா நன்றி ராஜா. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால மகள் நந்தினி சிஸ்டர் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே ராஜா. எல்லா நன்மைகளும் குறைபடாதபடி ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் மகளையும் குடும்பத்தையும் கணவரையும் தொடரட்டும் ஆண்டவரே ராஜா. இப்படியா நீங்கள் ஆசீர்வதித்திருக்கா நன்றி. இயேசுவின் ரத்தத்தால் சுத்திகரித்து கழுவுகிறோம் ஆண்டவரே ராஜா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord. Thank you Jesus. Praise the Lord.